யூசர்ஸ் மட்டும்தான். ஓகே, ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்டான அத்தனை இன்ஸ்டிடியூசர்ஸும் ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு விஷயம், ரைட்? உங்களுக்கு கீழே ஒரே ஒரு டவுன்லைனர் ஆக்டிவாக இருந்தாலும் சரி, சிங்கிள் டவுன்லைனர் ஆக்டிவாக இருந்தாலும் சரி, நீங்கள் கண்டிப்பாக ஒரு குரூப் டெலிகிராமில் கிரியேட் பண்ணி வச்சிருந்தே ஆகணும், சரிங்களா? ஸோ குரூப் நேம் என்ன ஃபார்மெட்டில் இருக்கணும்னு சொல்கிறேன் பாருங்க. ஸோ அதை மறக்காம நோட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் குரூப் நேமில் உங்களுடைய நேம் தான் ஃபர்ஸ்ட் வரணும். அடுத்தது உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி, உங்களுக்குன்னு ஒரு ஐடி இருக்கும் இல்லையா, ஃபர்ஸ்ட். ஸோ எந்த ஐடி ஆக்டிவ் வச்சுருக்கீங்களோ அந்த ஐடி. ஓகே, அடுத்தது உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் பின்கோடு, உங்கள் ஏரியாவுக்கான பின்கோடு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓப்பன் அண்ட் க்ளோஸ் பிராக்கெட்டில் அந்த பின்கோடை மென்ஷன் பண்ணுங்க. இதுதான் குரூப்போட நேம். உங்கள் நேம் எஸ்பிஓ ஸ்டாஃப் ஐடி ஃபுல்லாக இருக்கணும். SBO VD PN இல்லை AFB அப்படின்னு என்ன ஐடியோ அந்த ஐடி மென்ஷன் பண்ணி அதுக்கடுத்தது ஓப்பன் அண்ட் க்ளோஸ் பிராக்கெட்டில் உங்கள் ஏரியாவுக்கான பின்கோடை மென்ஷன் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு புது குரூப் கிரியேட் பண்ணுங்க. அத்தனை மெம்பர்ஸும் கிரியேட் பண்ணணும். எஸ்பிஓவில் நீங்கள் கண்டினியூ ஒர்க் பண்ணுற ஐடியா இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் பண்ணணும், ரைட்? உங்களுடைய அப்ளைனர் பண்ணலைன்னா நீங்கள் பண்ண சொல்லுங்க. அதில் நீங்கள் யாரை ஆட் பண்ணணும்? ஒன்லி ஆக்டிவாக இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த குரூப்பில் இருக்கணும். ஏன்னா இந்த குரூப்பை பேஸ் பண்ணி ஒரு சில டாஸ்க்கை கொண்டு வரும். நீங்கள் அந்த குரூப்போட லிங்கை உங்கள் ப்ரொஃபைல்லே நீங்கள் அப்டேட் பண்ணுற மாதிரி வரும். அதனால பர்மனெண்ட்டாக ஒரு குரூப் கிரியேட் பண்ணுங்க. அந்த குரூப்பில் இப்போ உங்களுக்கு ஆக்டிவாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களை மட்டும் ஆட் பண்ணுங்க. உங்களுடைய அப்ளைனர் கிட்ட சொல்லி அதை குரூப் கிரியேட் பண்ண சொல்லுங்க. அதில் உங்களை ஆட் பண்ணி வைக்க சொல்லுங்க. ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த குரூப்போட லிங்கை கரெக்டாக இன்னிலிருந்து 10 டேஸ்க்கு அப்புறம் உங்கள் ப்ரொஃபைல்லே அப்டேட் பண்ண சொல்லுவோம். மறக்காம அப்டேட் பண்ணணும். அங்கே அப்டேட் பண்ணல அப்படின்னு கேஸ் அந்த குரூப்போட லிங்க், அந்த குரூப் நேம், இல்லை அந்த குரூப்பில் ஆக்டிவ் மெம்பர்ஸ் தவிர்த்து மற்றவங்களும் இருக்காங்க, இந்த மாதிரி என்ன ரீசனாக இருந்தாலும் உங்களுடைய நிறைய விஷயங்கள் ஸ்டாப் ஆகும், சரியா? அதனால கரெக்டாக நிறைய விஷயம் எது சொல்கிறேன் அப்படின்னா டாஸ்க்கை ஸ்டாப் பண்ணலாம், இல்லை டெம்பரரியாக சஸ்பெண்ட் பண்ணலாம். இன்ஸ்ட்ரக்ஷன் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த குரூப் டெலிகிராம் குரூப் கிரியேட் பண்ணுறது ஒவ்வொரு பர்சனும் அவங்க பேருக்கு பக்கத்தில் அந்த ஸ்டாஃப் ஐடி, அவங்களுடைய ஸ்டாஃப் ஐடியை அவங்களுடைய ப்ரொஃபைல் நேமில் வச்சிருக்கணும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரைட்? சார் இது என்னுடைய பர்சனல் நம்பர் சார், தப்பே இல்லை. நீங்கள் புதுசாக ஒரு நம்பர் வாங்கி கூட கிரியேட் பண்ணி கொடுங்க, தப்பு கிடையாது. உங்கள் பர்சனல் நம்பரில் தான் நீங்கள் டெலிகிராமில் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த டெலிகிராமுக்கு உங்கள் இந்த மாதிரி நேம் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் புதுசாக ஒரு நம்பர் வாங்கி கூட பண்ணிக்கங்க. இன்னும் 10 நாள் இருக்குது. இந்த 10 நாளுக்குள்ள ஆக்டிவாக ஒர்க் பண்ணுற அத்தனை பேரும் உங்கள் name, profile name, user name கிடையாது, ப்ரொஃபைல் நேமில் நேம்னு ஒன்று கொடுத்துருப்பீங்க. அந்த இடத்துல உங்கள் நேம், உங்கள் ஸ்டாஃப் ஐடி இருக்கணும். 2-3 ஐடி வச்சிருக்கேன்னா எனி ஒன் ஐடி கூட மென்ஷன் பண்ணுங்க, நோ ப்ராப்ளம், ரைட்? இல்லை 2-3 ஐடி மென்ஷன் பண்ணுறதுனா கூட மென்ஷன் பண்ணலாம், அது உங்கள் விருப்பம். பட் கண்டிப்பாக ஒரு ஐடி இருக்கணும். அது உங்கள் பர்சனல் நம்பர் அப்படின்னா தாராளமாக புது நம்பர் வாங்கி அதில் டெலிகிராம் கிரியேட் பண்ணி, ஏன்னா ஒரு மாதிரி இருக்கும், அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும்ல, ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸாக இருப்பாங்க, இது என்னப்பா ப்ரொஃபைல் நேம் என்ன போட்டிருக்க டெலிகிராமில் அப்படின்ற மாதிரி இருக்கும், சரியா? ஸோ நம்ம இன்னைக்கு வரைக்குமே பார்ட் டைம் ஜாப்னாலே ஒரு ஏதோ ஒரு மோசமான ஒரு இதுவாக தானே பார்த்துட்டு இருக்கோம், ரைட்? அப்படி தானே எல்லா கம்பெனி பண்ணிட்டு போறாங்க, ரைட்? இங்கே யாரோ ஒரு சிலர் தான் வந்து தேவையில்லாத இன்னைக்கு வரைக்கும் பிடிச்சி கட்டி இழுத்துட்டு இருக்காங்க. எல்லாரும் அந்த மாதிரி பண்ணுவாங்களா? ஈஸியாக தூக்கி போட்டு கம்பெனி க்ளோஸ் பண்ணிட்டு நம்பர் க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டு இருந்துருவாங்க. பட் ரைட், ஓகே, அந்த டாபிக் அப்புறம் பேசலாம். ஸோ மறக்காம 2 டாஸ்க் அடுத்த 10 டேஸ்ல எவ்ரி ஆக்டிவ் பர்சன்ஸ், அது நியூ மெம்பர்ஸாக இருக்கட்டும், ஓல்டு மெம்பர்ஸாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் உங்க நேமுக்கு அப்புறம் உங்க ஸ்டாஃப் ஐடி கண்டிப்பாக அந்த இடத்துல இருக்கணும். உங்க இது என்னுடைய பர்சனல் நம்பர் சார் டெலிகிராம் அப்படின்னா புது டெலிகிராம் ஒன்று கிரியேட் பண்ணி அதில் ஜாயின் பண்ணுங்க. உங்க பர்சனல் ஐடியில இருந்து தான் ஜாயின் பண்ணணும்னு அவசியமே இல்லை, சரியா? உங்க நேம் பக்கத்தில் அந்த ஸ்டாஃப் ஐடி இருக்கணும். அது நீங்க ஒரு உங்களுடைய அப்ளைனர் டெலிகிராம் குரூப்ல இருக்கணும்.
ரைட்? இது மறக்காம பண்ணணும். உங்களுக்கு டவுன்லைனர்ஸ் இருக்காங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட் உங்கள் நேம் இந்த மாதிரி சேஞ்ச் பண்ணணும். சேஞ்ச் பண்ணிட்டு ஸோ அடுத்தது இந்த கமாண்டர்ஸ்க்கு மட்டும் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்க, ஒரு நேம் கூட ஆட் பண்ண சொல்லியிருப்பேன். அவங்க தவிர மற்ற எல்லாரும் இப்படி தான் போடணும். அடுத்தது பிடிஓ ஆஃபீஸர் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பேன். அது இப்போதைக்கு எல்லாருமே கமாண்டர்ஸை தவிர்த்து மற்ற எல்லாருமே கமாண்டர்ஸ்க்குன்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, அவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. மற்ற எல்லாருமே உங்க நேம், உங்கள் ஸ்டாஃப் ஐடி அந்த ப்ரொஃபைல் நேமில் இருக்கணும். அது மட்டும் தான் இருக்கணும், வேறு எதுவும் இருக்கக்கூடாது. சரியா? ப்ரொஃபைலில் கொடுத்த நேம் எதாவது இருக்கணும். ஆமாம், எஸ்பிஓ ப்ரொஃபைல் என்ன நேம் கொடுத்தீங்களோ அதே தான் இருக்கணும். ரைட்? அடுத்தது ரெண்டாவது டாஸ்க்கு குரூப் கிரியேட் பண்ணணும். உங்களுக்கு டவுன்லைனர்ஸ் ஒருத்தர் சிங்கிள் பர்சன் இருந்தாலும் ஒரு குரூப் கிரியேட் பண்ணி அதில் அவங்க ஆட் பண்ணி விட்டணும். இந்த குரூப்போட லிங்கை கூடிய சீக்கிரம் எஸ்பிஓ ப்ரொஃபைல் அப்டேட் பண்ண சொல்லுவாங்க. ப்ரொஃபைல் அப்டேட் பண்ணல அப்படின்னா பெண்டிங் இருந்ததுன்னா அடுத்த வித்ராவல் நீங்கள் உங்களால் கொடுக்க முடியாத போகும். சரியா? ரைட்? ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது அத்தனை பேரும் மறக்காம பண்ணிடுங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆல்ரெடி ஆக்டிவாக இல்லை, ஸோ நீங்கள் create. Good afternoon team members. So இந்த ஆடியோ ஃபுல்லாகவே அந்த நம்ம புதுசாக குரூப் ஒன்று கிரியேட் பண்ண சொல்லியிருந்தோம். ஸோ அதுக்காக மட்டும். ரைட்? எஸ்பிஓவில் நீங்கள் ஆக்டிவாக இருக்கீங்க அப்படின்னா கண்டினியூ பண்ணுற ஐடியான்னு ஒன்று இருந்துச்சுன்னா, சார் நான் பேமெண்ட் எனக்கு கிரெடிட் ஆனதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறேன் சார், அப்போ போயிட்டு இந்த ஒர்க்கை பண்ண முடியாது. இதை இந்த 10 டேஸ்க்குள்ளே பண்ணால் தான் பண்ண முடியும். சரிங்களா? கிரெடிட் ஆகுன்ற நம்பிக்கை இருக்குது அப்படின்னா பண்ணுங்கள். நீங்கள் இந்த ஒர்க்கை பண்ணலாம், உங்களால் அடுத்தடுத்து வித்ட்ராவல் பண்ண முடியாது. சரிங்களா? அடுத்தடுத்த நியூ வித்ட்ராவல்ஸ்க்கு பண்ண முடியாது. என்ன ஒர்க்? உங்களுக்கு டவுன்லைனர்ஸ்னு ஒரே ஒரு பர்சன் இருந்தாலும் அந்த குரூப்போட லிங்க்கு டெலிகிராமில் கிரியேட் பண்ணி அந்த குரூப்போட லிங்க் எடுத்து நீங்கள் போடணும். அது அத்தனை பேரும். ஸோ நம்ம நேற்று மேலவே தெளிவாக சொல்லியிருக்கேன், அதுக்கான கண்டிஷன்ஸ் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லியிருக்கேன். அதை ஃபாலோ பண்ணுங்க. அதில் ஒரு சிலருக்கு வந்துருக்கிற டவுட்ஸ் என்ன? எனக்கு கீழே எந்த ஒரு யூசருமே இல்லை சார், நான் ஜாயினிங்கே கொடுக்கல, இல்லை கொடுத்தவங்களும் ரீஃபண்டபிள் வாங்கிட்டாங்க, சஸ்பெண்ட் ஆகிட்டாங்க, யாரும் ஆக்டிவாக இல்லை. ஸோ நீங்கள் கிரியேட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக்டிவாக இருக்காங்க மெம்பர்ஸ் அப்படின்னா அப்போ கண்டிப்பாக கிரியேட் பண்ணியிருக்கணும். நீங்கள் ஆக்டிவாக இருக்கீங்கன்னா உங்கள் அப்ளைனரை கிரியேட் பண்ண சொல்லி கண்டிப்பாக நீங்கள் அதில் ஜாயின் பண்ணியிருக்கணும். அவர் அந்த குரூப் லிங்கை சப்மிட் பண்ணணும். உங்களுக்கு ஒரே ஒருத்தர் ஆக்டிவாக இருந்தாலும் பண்ணணும். ஆக்டிவாக இல்லைன்னா பிரச்சனை இல்லை. சரியா? இரண்டாவது கொஸ்டின், நிறைய ஐடி யூஸ் பண்ணுறேன் சார், ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனியாக குரூப் கிரியேட் பண்ணணுமா? கண்டிப்பாக கிரியேட் பண்ணணும். நான் எல்லா 4-5 ஐடி வச்சிருக்கேன் சார், எல்லாத்தையும் நான் ஒரு ஆள் தான் பார்த்துக்குவேன், ஒரு குரூப்லேயே நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன். அதை நீங்கள் மேனேஜ் பண்ணுறது பண்ணலாம், பட் நீங்கள் குரூப்போட லிங்க் தனியாக நீங்கள் அப்லோட் பண்ணணும். அதனால் குரூப் கிரியேட் பண்ணிடுங்க. சரிங்களா? பட் நீங்கள் மேனேஜ் பண்ணுறது எல்லாரையும் ஒரே குரூப்லேயே கூட நீங்கள் என்ன பண்ணிடலாம், மேனேஜ் பண்ணிக்கலாம். அதை நீங்கள் அங்கே எப்படி மென்ஷன் பண்ணணும்னா, இப்போ நீங்கள் ஒரு 3 ஐடி வச்சிருக்கீங்க எக்ஸாம்பிள், 3 ஐடியிலுமே மெம்பர்ஸ் இருக்காங்க, 3 குரூப் கிரியேட் பண்ணி மேனேஜ் பண்ணணும் தேவையில்லை, அவசியம் இல்லை. ஆனால் 3 குரூப் கிரியேட் பண்ணுங்க. செகண்டாக கிரியேட் பண்ணுறது, தேர்டாக கிரியேட் பண்ணுறதுக்கெல்லாம் உங்களுடைய நேம் போடுவோம், அடுத்தது ஸ்டாஃப் ஐடி போடுவோம் இல்லையா, நேம், ஸ்டாஃப் ஐடி, இந்த லொக்கேஷன் போடுவோம். ரைட்? ஸோ இதுதான் நம்ம ப்ரொசீஜர், நம்ம நேற்று சொல்லியிருக்கிறது. கரெக்டாக? மேபி இதில் என்ன தப்பாக சொல்லணும்னு பாருங்க. நேற்று நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கேன், அதை ஃபாலோ பண்ணுங்க. கூடவே இது எத்தனாவது குரூப் அப்படிங்கிறத அந்த உங்களுடைய அந்த பின்கோடுக்கு அடுத்ததான் மென்ஷன் பண்ணிடுங்க. சரிங்களா? ரைட்? பின்கோடு மென்ஷன் பண்ண சொல்லியிருப்பேன். லாஸ்ட்டாக நேற்று போட்ட ஆடியோவில் குரூப் கிரியேட் பண்ணுறதுக்குன்னு தனியாக ஒரு 9 மினிட்ஸ் சொல்லியிருக்கேன். ரைட்? அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. ஸோ அந்த மெத்தடில் கிரியேட் பண்ணும்போது எனக்கு ரெண்டாவது ஐடி, மூணாவது ஐடி, நாலாவது ஐடிலாம் இருக்குது, அதில் ஆக்டிவ் மெம்பர்ஸ் இருக்காங்க.
பட் நான் எல்லாத்துக்கும் தனித்தனியாக கிரியேட் பண்ணி அவங்க வச்சுக்கணும், நான் ஒரே குரூப்பில் நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன்னா நீங்கள் பண்ணுங்க, தப்பு இல்லை. பட் ரெண்டாவது மூணாவது ஐடிக்கும் குரூப் கிரியேட் பண்ணுங்க. அந்த ஐடி நேம் கரெக்டாக மென்ஷன் பண்ணி குரூப் கிரியேட் பண்ணிடுங்க. பட் அந்த குரூப்பில் மெம்பர்ஸ் ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, அந்த குரூப்பில் மேனேஜ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ செகண்ட் அண்ட் தேர்ட் நீங்கள் மென்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னாலே ஸோ உங்களுக்கு வேற ஒரு குரூப்ஸ் இருக்குது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ரைட். பட் ஆனால் குரூப் கிரியேட் பண்ணி அதோட லிங்க்கை கண்டிப்பாக சப்மிட் பண்ணணும். பட் மெம்பர்ஸ் எல்லாருமே ஒரே குரூப்பில் நீங்கள் ஹேண்டில் பண்ணலாம், தப்பு கிடையாது. என்னுடைய அப்பா பேரில் அம்மா பேரில் இருக்குது, அவங்களாம் நானே தான் பார்த்துக்கிறேன். இந்த கேட்டகரிக்கு எல்லாத்துக்கும் இதுதான் ஆன்சர். சரிங்க? ரைட். நான் எஸ்பி ஆஃபீஸில் டேரெக்டாக ஜாயின் பண்ணியிருக்கேன். நான் குரூப் கிரியேட், நான் எந்த குரூப்பில் ஜாயின் பண்ணணும்னு, நான் யாருங்க ஜாயின் பண்ணுறது அப்படின்னு தெரியல. ரைட். நான் என்ன பண்ணுறது? நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்ல. உங்களுடைய டவுன்லைனர்ஸ்க்கு மட்டும் நீங்கள் குரூப் கிரியேட் பண்ணுங்க, அந்த லிங்கை சப்மிட் பண்ணுங்க. ஏன்னா இது அப்ளைனர் செய்ய வேண்டிய வேலை. ஸோ இப்போ எஸ்பிஓவில் இருக்கிறவங்க ஒரு குரூப் கிரியேட் பண்ணி உங்களுக்கு அந்த லிங்க் எடுத்து எஸ்பிஓவில் நாங்களே ஒரு ஐடி உங்க போட்டுக்க போகிறது கிடையாது, அது தேவையில்லை. நீங்கள் மட்டும் உங்கள் டவுன்லைனர்ஸ்க்கு பண்ணால் போதுமானது. உங்களுக்கு தான் நாங்கள் காமன் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துறோம் இல்லையா? ரைட். ஏன்னா இது வந்து அடிஷ்னலாக நம்ம ஒரு சில ஒர்க்கை இந்த குரூப் மூலியமாக பண்ண போகிறோம். இங்கே இருக்கிற எஸ்பிஓ மெம்பர்ஸ் யாரும் நாங்கள் பண்ண போகிறது இல்லை அந்த ஐடிஸ் மூலியமாக. ஸோ மொத்தமே ஒரு 6 ஐடி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுங்க தான் எல்லாருமே இருப்பீங்க. ரைட். ஸோ அது நாங்கள் பண்ண போகிறது கிடையாது அந்த ஒர்க்கு. அதனால நாங்கள் பண்ணணும்னு அவசியம் இல்லை. எங்கள் குரூப்பில் நீங்கள் ஆட் ஆகணும்னு அவசியம் கிடையாது. ஸோ உங்கள் டவுன்லைனர்ஸ்க்கு குரூப் கிரியேட் பண்ணி வைங்க. ஆக்டிவ் மெம்பர்ஸ்க்கு நியூ மெம்பர் ஆக்டிவ் மெம்பர்ஸ் மட்டும் தான் இருக்கணும். அந்த குரூப்பில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் அவங்க நேமுக்கு அப்புறம் ஸ்டாஃப் ஐடி கண்டிப்பாக போட்டுக்கணும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், மஸ்ட். நான் நேற்றே சொல்லிட்டேன், இது என்னுடைய பர்சனல் நம்பர்னா புதுசாக ஒரு நம்பர் வாங்கி அதில் குரூப் டெலிகிராம் ஜாயின் பண்ணிட்டு ஸோ அதன் மூலியமாக கூட நீங்கள் நேமு ஸ்டாஃப் ஐடி போட்டு ஜாயின் பண்ணிங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். உங்கள் பர்சனல் டிஸ்டர்ப் ஆக தேவையில்லை. ஏன்னா நமக்கு இதில் ஒர்க் இருக்குது, இந்த குரூப் மூலியமாக ஒர்க் இருக்குது. ரைட். ஸோ மெயின் ரீசன் அதுதான், ஏன் தனியாக கிரியேட் பண்ண சொல்கிறோம். ஆல்ரெடி இருக்கிறத நான் வச்சுக்கலாமா சார்? வச்சுங்க. பட் அதில் ஆக்டிவ் மெம்பர்ஸ் மட்டும் தான் இருக்கணும். நம்ம அதில் அடிஷனலாக ஒரு டாஸ்க் பண்ண போகிறோம், அதுக்கு அது தேவைப்பட போது கூடிய சீக்கிரம் அதை கொடுப்போம். ஸோ அதுக்காக தான் மெயினாக ஆக்டிவ் மெம்பர்ஸை மட்டும் வச்சுக்க சொல்கிறோம். ரைட்.